பகவான் அவரவர்க்கு ஒரு உலகம்.
ஐயா, உலகம் இருக்கு,
அப்படி இருக்க எனக்கு ஒரு உலகம் இருக்கின்றது.
உனக்கென்று ஒரு உலகம்.
என் உலகமோ கந்தர்வ உலகம்.
உலகமும் கந்திர உலகம்.
தாத்தா உக்காரு. மிச்ச கதை பின்னாடி பேசிக்கோ. அந்த தாத்தா இதை போய் வாய் தந்தா நம்ம அவனை உனக்கு தானே தெரியும்.
ஏன் பேச மாட்டேன், பேச மாட்டேன் அவரு.
வாய் தர
பச்சா பெரியதா பச்சா, உன்னால நான் உதவணும் பச்சா. உட்காரு.
டேய், என்ன வெடி வருது திடீர்னு?
பெரியா ரைட்டர்ரா, வாடா வாயா.
ஆ அச்சார் என்ன? நான் பார்க்கலையா?
பத்தியா தெரியுமா எனக்கு உன்னை வாங்கி தூக்குனேன்.
யாரா பாஞ்சிபதி?
அவனா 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 சொல்லிட்டு போட்டா பாருங்க உள்ள.
யாரா? அவரவர்க்கு ஒரு உலகம்.
உலகம்
அப்படி எனக்கு ஒரு உலகம்.
உனக்கென்று ஒரு உலகம்,
அதுதான் கந்தர்வ உலகம்.
கந்தர உலகம்.
ஏன்னா சாதாரண ஆள் கிடையாது ஐயா, கீழே இருக்கிற ஆள் இல்லை, எல்லாம் மேல.
அதாங்க எனக்கு ஒரு சந்தேகம் தான் அப்பு.
என்னவா?
நீ வரும்போது ஜென்னி போற மாதிரி வந்து பாரு வெளியா.
ஆ
என்னடா இது ஒரு ஆள் நம்ம பார்க்கலையே, நம்ம கீழே தானே இருக்கிறோம். அப்ப யோசனை பண்ண. ஆனா இப்ப நீ கரெக்டா சொல்லிட்ட, நீ இங்க இருக்கிற ஆள் இல்ல.
பண்ணு நீ இதெல்லாம் சரிதான். வரும்போது எப்படி வந்த?
ஜென்னி போற மாதிரி ஆஸ்பத்திரியில் பாத்துக்கிறியா? திடீர்னு நல்லா தான் இருப்பான்.
ஓ
அவன் போற நேரம் வந்துச்சுன்னு வச்சுக்க, ஜென்னி போந்துடும்.
எங்க போற மாதிரி?
போய் சேர்றதுயா லாஸ்ட் கேட்டான்.
அப்ப நான் போக போறேன்டியா?
ஜென்னி போட்டுட்டாங்க குளியோ போடணும், என்னமா பேசும், பயங்கரமா சத்தெல்லாம் போடும், ஆனா போட்டுன்னு போடும்.
யாரு? அப்படி என்றால் நான் வருவது அவரை போல வருகின்றனா?
அதாங்க
எதிர்பார்க்கும் இடத்தில் அடிக்க மாட்டேன்.
ஆபீஸ் சேர போய் அங்க சொன்னங்க, அங்க இப்படி சொன்னேன்.
யாரா யாரா என்ன பார்த்தா என்ன வேலை செய்ய சொல்ற?
ஒன்றும் இல்லை, நீ சாண புடி, நீ ஒன்றும் சொல்ல.
அந்த வேலை செய்யணும்னா நானு.
அது உள்ள ஒருத்தனை வச்சுக்கிற அதுக்குன்னு சொல்றேன்.
ஓய் ஏன்னா பயம் கிடையாது. வந்தவர் யார் என்று
சொன்னா தெரியுங்க,
தெரியாமல் அகடபகடமாக தேடுகின்றாய்.
சொல்ல மாட்டேன்.
ஏன்னா கொடுக்குற சரி கிடையாது. இடத்த மாத்தணும் நினைக்கிறேன்.
வேணாம் சாமி.
ஏன்னா முதல் நாளே ஓடி பிடி போலுக்குது.
ஆமாங்க, பம்பா போட அப்புறம்.
பிடித்துக்கொள். தகவல் கண் உலகம், கந்தர்வ உலகம்.
கந்தர உலகம்
ஏன்னா உலகம் என்றால் 7 7 14 உலகம் இருக்கிறது.
14 உலகம் இருக்கிறது.
ஏன் அதல சுதல மத்திய பாதாள தராதல ரசதல.
சுதல மத்திய சலாதல ரசல குண்டு மிளகாய் இல்லை, மிளகா மட்டும் போட்டுக்கிறாங்க. ஆனா நீட்டு மிளகா போட்டுக்குது.
சரிதான். ஓஹோ, அப்ப என்ன?
ரசத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குதுங்க. குண்டு மிளகா போட்டாதான் ரசம் அவ்வளோ மகிமையா இருக்கும்.
ஓ சுவையா இருக்கும். இப்ப என்ன பண்ற? குண்டு மிளகாய் போட்டு வந்தேன்றியா?
இல்ல நீ ரசத்துல நீ ரசத்துல சொன்ன, அதுல குண்டு மிளகா இல்லைன்னு நான் சொல்ல வரேன் உனக்கு.
இல்ல நீ அப்படியே போ. ரசத்துல சொன்னா உன்னை அடி. ஐயோ பாவன 6 மாசம் பாவம் நச்ச ஒன்னா வந்துடா.
இப்ப நீ தானே சொன்ன
டேய், ரசத்துல இல்லடா, ரசாதல.
ஓ, அப்படி ஒரு உலகம்.
ஆமா.
அப்படி ஐயா.
அதல என்றால் அது உலகம்.
அது உலகம்.
சுதல என்றால் அது ஒரு உலகம்.
அது ஒரு உலகம்.
விதல என்றால் அது ஒரு உலகம்.
அது ஒரு உலகம்.
மகாதல, தராதல,
மகாதல, தராதல, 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 ரசாதல.
தராதல, ரசாதல, அப்படி கீழே ஏழு உலகம்.
கீழே ஏழு உலகம்.
அதே போல் மேலே ஏழு உலகம்.
மேலே ஏழு உலகம்.
அப்படி ஏழு உலகத்திலே ஒரு உலகம் என் உலகம்.
உன் உலகம்
அதுவே கந்தர்வ உலகம்.
ஐயா ஐயா, கந்தர உலகம்.
கந்தர்வ உலகம். அப்படி கந்தர்வ உலகத்தை ஆண்டு வரக்கூடிய அடியே நாமதையோ என்ன தெரியுமா?
ஆண்டு வரக்கூடிய என்ன பேருங்க?
என்னுடைய பேர்தான் சித்திரசேனன்.
ஏய் வாழ்க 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 வாழ்க.
நீ மட்டும் தான் சொல்ற, பின்னாடி யாரும் சொல்ல மாட்டாங்களா?
யாரு ரொம்ப சொல்றீங்க? அப்படியே பசங்க சொல்லுங்க, வாழ்க வாழ்க.
உள்ள எவனோ ஒருத்தன் வாயக்கான் தானே, யாரு யாரு மத்த வாயக்கான்?
அவன் கேக்குறான், வாழ்க வாழ்க.
டேய், சித்திரசேனன்.
சித்ராஜானன்.
ஓஹோ, சித்திரசேனன்.
சித்ராஜானன்.
அது மட்டுமில்லை, சித்ராங்கதன்.
சித்ராங்கதன். மரியாதைங்க பயமாக்கிட்டு இருக்கு.
சித்ராங்கதன், சித்திரசேனன் அப்படி என்று பயப்படுத்தேன்.
சித்ராங்கதன், சித்ராஜானன். ஏற்படுத்தாயே.
ஏன் இவருடைய குணம் என்ன?
என்ன குணம்?
எப்பேற்பட்டவன்?
எப்பேற்பட்டவன்?
குட்டத்தாடை பிடித்து குட்டத்தாடை பிடித்து குட்டத்தாடை பிடித்து
ஐயா.